பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா best and worst performer selection யார் யார் என்ன காரணங்கள் சொன்னது அப்படின்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் மூக்கு உடைப்பு, சாச்சனாவோட மூக்கை உடைத்த முத்துக்குமார் அவரு, அவருக்கும் ஃபயர் விட்டு தான் ஆகணும். ஏன்னா இதே விஷயத்த ஜாக்லின் சொல்லும் போது வேற மாதிரி பேசுனாங்க அந்த இடத்துல சாச்சனா. அதை வந்து ஜாக்லின் ஒழுங்கா ரிட்டர்ன் பேக் கொடுக்கல. ஆனா இந்த இடத்துல முத்து, நீ இப்ப நான் நான் பண்ணது தப்புனா அப்ப நீ என்ன பண்ணிருக்க அப்படின்ற மாதிரி அவங்க போட்ட ஸ்கெட்சே தூக்கி அப்படியே அவங்க மேல போட்டா எப்படி தவிக்கிறாங்கன்ற மூமெண்ட்டை சாச்சனாவை ப்ரூவ் பண்ணாரு பாத்தீங்களா. அந்த இடத்துல செமையா இருந்துச்சு முத்து, ஹேட்ஸ் ஆஃப். ஓகே, அது எல்லாத்தையும் டீடைலா டிஸ்கஸ் பண்ணிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல இதை சொல்லிட்டு அதுக்குள்ள போறேன். முத்துக்குமார் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பியூர் சோலா இருக்கிறது முக்கியம் இல்ல, பர்ஃபெக்ட் சோலா இருக்கிறது தான் முக்கியம் அப்படின்றத சொல்லியிருப்பார். சோ பியூர் சோல்னா நல்லவங்களாவே இருக்கிறது தான் பியூர் சோல். ஓகே, பர்ஃபெக்ட் சோல்னா நம்மளுடைய எல்லா எமோஷனும், கோபம், துக்கம், சோகம், எல்லா எமோஷன்ஸும் வெளிப்படுத்துறது தான் பர்ஃபெக்ட் சோல். அதுதான் மூமெண்ட். இதை வந்து ரஞ்சித் சார் தான் குறிப்பிட்டு சொல்றாரு. உடனே வந்து கேக்குறாங்க சமையல் ரூம்ல, சாச்சனா நீங்க எப்படி எப்படி சொல்லுவீங்க முத்து, இது ரொம்ப தப்பு தானே, இதைத்தான் ஜாக்லினா சொல்றாங்க, நீங்களும் சொல்றீங்க, அது ஏன் தப்பு, ஏன் இது அதுக்கு தப்புலாம் கிடையாதுன்ற மாதிரி டிஃபெண்ட் பண்றாங்க. அந்த இடத்துல நீங்க பேசுறது தப்பு, அவர் அப்படி இருக்குது என்ன தப்புன்ற மாதிரி பேசுறாங்க. ஓகே, அப்ப முத்து சொல்றாரு, இந்த கேமுக்கு எதுக்கு வந்திருக்கோம், கேம் விளையாட வந்திருக்கோம், அடுத்தவனோட நெகட்டிவ் தானே சொல்லணும். சோ ஒரு ஒருத்தனை பாராட்டி புகழ்ந்தே இருந்தா இந்த கேமுக்கு என்ன நல்லது? இதைத்தானமா ஜாக்லின் சொன்னாங்க, இதைத்தான் ஜாக்லின் சொன்னப்போ முட்டு கொடுத்தாங்க. இந்த இடத்துல அதை கேட்கும் போது அது எப்படி நீ சொல்லுவ, அது அவங்களோட குவாலிட்டி தானே. நான் என்ன கேட்கிறேன், நம்மளுடைய கோவத்தின் எல்லா வெளிப்பாடையும் காட்டணும்ன்றதுதான் சாச்சனா. அவரு இப்ப எல்லா நேரம் ஒரு மனுஷன் கோவமே படாம இருப்பானா அப்படின்னு சொல்லு, வாய்ப்பே கிடையாது தானே, வாய்ப்பே கிடையாது தானே. அப்ப கோவம் வரும் தானே, அப்ப அவரே அந்த கோவத்தை காட்டாம இருக்காரு அப்படின்னு கேட்டபோது, ஆமா, அப்ப அப்படி இருந்தாருன்னா என்ன அர்த்தம்னா ஆமா அப்படின்னு யோசிக்கிறாங்க, நடிக்கிறாருன்னு அர்த்தம் அப்படின்றதான் மீன் பண்றாரு. புரியுதா? எல்லா உன்னால எல்லா டைமும் பொறுத்துக்கிட்டே இருக்க முடியுமா? அப்படி இருக்க முடியாது. அப்படி இருந்தா நடிக்கிறாங்கன்னு அர்த்தம், நடிக்கிறாங்கன்னு சொல்றியா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. உடனே சரி இதை எதா இருந்தாலும் மக்கள் பார்த்துப்பாங்க, நீ ஏன் சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. உடனே நீ ஏன் சொல்ற முத்துன்னும் போது முத்து திரும்ப சொல்லிடுறான், நான் ஏன் சொல்லக்கூடாதுன்னா அங்க என்ன கேக்குறாங்க, ஒஸ்ட் பெர்ஃபார்மர்னு சொல்றாங்க, நான் மக்கள் கிட்ட என்ன காமிக்கணும் அதான் காமிக்கணும்னு நினைச்சேன், எனக்கு இவர் ஒஸ்டா தெரிஞ்சாரு, நான் அதை சொன்னேன், இதுல என்ன தப்பு இருக்கு, நீ சொல்லு, மக்கள் டிசைட் பண்ணிட்டோம் போது சாச்சனா கிட்ட திரும்ப அப்படியே ரிட்டர்ன் மோடு, சரி நீ யார போய் சொன்ன வர்ஷினி அந்த கேம்ல சரியா விளையாடல இதெல்லாம் போல, நீ ஏன் சொன்னாத, அவங்களோட தப்பு தான் நீ சொன்ன, எதுக்கு சொல்ற, அப்ப நீ எதுக்கு சொல்ற அப்படின்னும் போது மாட்டிக்கிட்டாங்க. அது என்னங்க, நீங்களும் தப்பா தான் சொல்றீங்க, நானும் தப்பா தான் சொல்றேன், நீ ஏன் சொல்றேன்னு கேக்குற. அப்போ அந்த இடத்துல பாராட்டக்கூடிய நேரம் வந்தா பாராட்டலாம், இங்க தப்பா சொல்ல வேண்டிய நேரம் தப்பு தான் சொல்லணும். இதைத்தான் நானும் சொன்னேன். அந்த ஒரு பேசிக் புரிதல் கூட இல்லாம சாச்சனா வந்து அங்க மோ மோசமா பேசிட்டு இருந்தாங்க. கடைசியில முத்து மாதிரி ஒரு ஆள் கிடைச்சாதான் எப்படி லாக் பண்ணமோ அவங்க ஸ்கெட்சே தூக்கி அவங்கள போட்டு லாக் பண்ணி ஒரு வச்சிருந்தா நல்லா இருக்கும். அந்த மூமெண்ட் ஃபயர் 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 முத்துக்கும் விடுற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா இந்த ஓவரா ஒரு மணி நேரம் நீங்க லைவ் பார்த்தீங்கன்னா சாச்சனா ஒவ்வொரு மூலையிலும் போயிட்டு முத்துவை பத்தி குறை பேசியிருக்கு, ஜாக்லினை பத்தி பேசியிருக்கு, யாரை பத்தி அவங்களுக்கு யார் யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்க எல்லார பத்தியும் பேசியிருக்காங்க முழுக்க முழுக்க. அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்தது. அது பேசினா பெரிய வீடியோ போவோம், அதுக்கு இன்னொரு வீடியோல வரேன்.
சரி, பெஸ்ட் பெர்ஃபார்மர் வரும். ஓகே, சோ தர்ஷிகா வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பவித்ரா வீக்லி டாஸ்க்ல எல்லாத்துலயுமே சூப்பரா பண்ணாங்க. குறிப்பா டெய்லி டாஸ்க்ல கூட வின் ஆர் லூஸ் எல்லாத்துலயுமே போய் அழகா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதனால பவித்ரான்னுறாங்க. விஷால் வந்து பாத்தீங்கன்னா ராணுவ அவன் ப்ரொவிஷனுக்காக விட்டு கொடுத்திருந்தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவனுக்கு கொடுக்கப்பட்ட ராஜா கேரக்டரை எந்த அளவுக்கு பண்ணணுமோ அந்த அளவுக்கு அழகா பண்ணியிருந்தான் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஓகே, அடுத்து அன்ஷிதா பவித்ரா, நீ இந்த வாரம் அவ்வளவு எஃபெக்ட்ஸ் போட்டிருக்க, எல்லாமே சூப்பரா இருந்தது, டீமுக்காக நிறைய இடத்துல வாய்ஸ் அவுட் பண்ணிருக்கேன்றதுக்காக பவித்ரா. அடுத்து முத்துக்குமார் வந்து தீபக்கு ப்ரொவிஷன்ல நிறைய விஷயங்களை அவர் பேச வச்சு இன்வால்வ் பண்ணி தலைமை தாங்கி, அப்புறம் அந்த மேப் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மேப்ல இருபது இடங்கள், அதுல இருந்து தளபதி ரோல் வரையும் எல்லாத்துலயுமே நீ உங்களோட ஈடுபாடுகள் அதிகமாவே இருந்தது அப்படின்றது முத்துக்குமார். சத்யா வந்து பவித்ரா. சோ எனக்கு தெரிஞ்சு டு the best, இந்த வாட்டி அவங்களோட பெஸ்ட் முழுக்க முழுக்க குடிச்சிருக்காங்க. டிஸ்கஷன்ல கூட சூப்பரா பயன்படுத்திருக்காங்க, வேற லெவலா இருந்திருக்காங்கன்றதுக்காக பவித்ரா. அடுத்து சிவகுமார் வந்து பாத்தீங்கன்னா ராணுவ சொல்றாரு. சோ அவன் இன்ட்ரெஸ்டா பண்ணணும்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றான், கரெக்டா நம்ம சொல்றதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கேற்ற ரூட்ல டிராவல் பண்றான். சோ குறிப்பா ராஜாவோட கிரீடம் வந்து எல்லாரும் மேலேயும் வச்சு அழகு பார்த்த மூமெண்டே வந்து அவனோட கைண்ட்னஸ் என்ன இருக்கு அப்படின்றத சொல்றாரு. அடுத்து சௌந்தர்யா வந்து சாச்சனா. சோ டாஸ்க்லயும் சரி அவங்களோட ஒப்பீனியன் கேட்கறதுலயுமே சரி வேற மாதிரி இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் ஓவரால் இன்வால்மெண்ட்ல சாச்சனாவோட ஈடுபாடு அதிகமா இருந்தது. ஓகே, அடுத்து தீபக் வந்து ராணவ் இன்வால்மெண்ட் இருந்துச்சு, சோ எல்லா இடத்துலயுமே இன்வால்மெண்ட் இருந்துச்சுன்றதால பெஸ்ட் பெர்ஃபார்மரா. மஞ்சரி பவித்ராவை சொல்றாங்க. சோ ரொம்ப நிதானமா இருந்தாங்க. ஐ மீன் பவித்ரா வீக்லி டாஸ்க்கும் சரி குரூப் டிஸ்கஷனும் சரி நிறைய இன்வால்மெண்ட், டெய்லி டாஸ்க்லயுமே ஈக்குவல் பார்ட்டிசிபேஷன் இருந்தது அப்படின்றதுக்காக பவித்ராவா. அருண் வந்து ராணவ் ரொம்ப நிதானமா கேரக்டர் இருந்தது. அதுக்கப்புறம் கொடுக்கப்பட்ட கேரக்டர் ராஜாவோட கேரக்டர் அழகா டிசைன் பண்ணி ஒன்றா இணைந்து செயல்படுதல் சூப்பரா இருந்துச்சுன்றதால ராணுவ. அடுத்து ஜாக்லின் எதுக்கு இது பண்ணாங்கன்னு எனக்கு தெரியலங்க, சீரியஸ்லி புரியல. ஜாக்லின் வந்து கொலாப்ஸ் ஆயிட்டாங்களா எனக்கு தெரியல. காலைல வர்ஷினிக்கு ஆதரவா அட்வைஸ் எல்லாம் பண்ணாங்க இந்த இடத்துலனா. சோ வர்ஷினி வந்து இன்ட்ரெஸ்டிங் சிறப்பான பங்களிப்புல வர்ஷினி வரமாட்டாங்க. என்னோட ஒப்பீனியன்ல வேஸ்ட். ஜாக்லின் என்ன ட்ரை பண்றீங்க இந்த இடத்துல, சிம்பிளி வேஸ்ட். என்ன சொல்றாங்கன்னா பெஸ்ட் பெர்ஃபார்மர்ல வர்ஷினியோட பேர் எடுத்து ஏதோ ஒன்னு ட்ரை பண்றாங்க. சோ அவங்க வந்து இந்த கேரக்டர்லாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இம்ப்ரெஸ் பண்ணேன்னு சொல்றாங்க. அது எப்படி இம்ப்ரெஸ் பண்ணாங்க எனக்கு புரியல ஜாக்லின், சிம்பிளி வேஸ்ட். அடுத்து ராணவ வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே சூப்பர் அப்படின்றதுக்காக தீபக்கு. சாச்சனா வந்து பவித்ராவோட எஃபெக்ட்ஸும் சரி இன்புட்ஸ் எல்லாமே நிறைய இருக்கு, நிறைய பர்ஸ்பெக்டிவ்ல எஃபெக்ட்ஸ் போட்டிருக்காங்க, அவங்களோட பர்ஸ்பெக்டிவ் நிறைய டீமுக்கு ஹெல்ப்பா இருந்திருக்கு அப்படின்றதுக்காக சாச்சனா. அடுத்து ராயன் வந்து தீபக்கு ப்ரொவிஷன் இன்ஸ்போர்ட் படை தளபதி. வர்ஷினி வந்து பவியோட பங்களிப்பும் இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணாங்கன்றதுக்காக பவித்ரா. ரஞ்சித்தும் தீபக் படை தளபதியோட எஃபெக்ட்ஸ் இதெல்லாம் ஓகே, வரைபடமும் சூப்பரா பண்ணாருன்றதுக்காக. ஜெஃப்ரியும் தீபக் கால் வலியை தாண்டி இந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு அப்படின்றதுக்காக. பவித்ரா வந்து மஞ்சரியோட கேப்டன்சியும் சரி படைத்தளபதியா சூப்பரா ஹேண்டில் பண்ணாங்க, இன்புட்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ரெண்டுமே கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல தான் இருந்தாங்க மஞ்சரி, அதுக்கு பெஸ்ட் பிளேயரா. அடுத்து ஆனந்தி வந்து பாத்தீங்கன்னா அருண் அஞ்சு பனானா ரொம்ப டிஃப்ரெண்டா என்டர்டைன்மெண்ட் பண்ணிருந்தாங்க, அஞ்சு பனானாக்காக பெஸ்ட் பெர்ஃபார்மரா, சூப்பர் சூப்பர். சோ மெஜாரிட்டியா தீபக் அவர்கள் மற்றும் பவித்ரா நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். சரி, ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வரும். ஓகே, ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல வந்து பாத்தீங்கன்னா சிவ விஷால் வந்து சிவகுமார சொல்றாரு, அவர் ஏதோ ட்ரை பண்ற நிறைய விஷயம் பண்றாரு, அக்கா தம்பி பாசத்தின் போராட்டத்தில் மட்டுமே இருக்காரே தவிர்த்து கேம் இன்வால்வ் ஆகணும், இது நல்லதுக்கு இல்லைன்றதை சொல்றாரு. அதை விஷால் நீ அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் இருங்க. அடுத்து வர்ஷினி சௌந்தர்யா நல்லா பண்ண இந்த இந்த சீசன் நல்லாவே பண்ணல. சோ கம்பேரிட்டிவ்லி போன வாரத்துக்கு இந்த வாரம் சௌந்தர்யாவோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப லோ ஆயிருச்சு அப்படின்றது தான். அடுத்து ராயன் வந்து ரஞ்சித் அவர் எதையுமே ஈடுபாடு இல்லாம போய் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு, கேரக்டர் கொடுத்த ரோல் கூட ஒழுங்கா பண்ணல அப்படின்றத சொல்றாங்க, அக்செப்டட். அடுத்து மஞ்சரி வந்து என்னன்னா அன்ஷிதா கேமோட பார்ட்டிசிபேஷன் லோவா இருக்கு, அவங்க குக்கிங்ல மட்டுமே இருந்தாங்க. சோ எந்த ஒரு கான்வர்சேஷனும் வைக்கல, வாய்ஸ் அவுட் பண்ணல, எதுவுமே பண்ணலன்றதுக்காக அன்ஷிதா அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. தீபக் தீபக் வந்து பாத்தீங்கன்னா சிவகுமார் கிட்ட நம்ம அப்ரோச் பண்ற மாதிரி இல்ல, அவர்கிட்ட இந்த இன்புட்டும் வரல, கனெக்ட் பண்ணவும் முயற்சி பண்ண முடியல. சோ அந்த வீக்லி டாஸ்க்ல கூட ஒழுங்கா பண்ணலன்ற மாதிரி மொத்தத்தையும் போட்டு உடச்சிட்டார். சத்யா வந்து சௌந்தர்யா டூ வீக்ஸா ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸா லோவா இருந்த சௌந்தர்யா அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ரைஸ் பார்த்தோம். இந்த வாரம் வந்து சைலண்ட் ஆயிட்டாங்க, அவங்களோட வாய்ஸே ரைஸ் ஆகல அப்படின்றதுக்காக சௌந்தர்யாவா. ஆக்சுவலா சௌந்தர்யாக்கு வந்து இந்த வாரம் அடி விழுந்தது, யார் அடி விழுந்தாலும் அதுல கம்பேக் பண்றதுக்கு யாரா இருந்தாலும் டைம் எடுப்பாங்க, அந்த டைம் தான். முத்துக்குமார் வந்து என்ன சொல்றாருன்னா இந்த இடத்துல அதான் சொல்றேனே, குட்ஸ் பியூர் சோலா இருக்கிறது முக்கியம் இல்ல, குட் சோலா இருக்கிறது முக்கியம் இல்ல, ரியல் சோலா இருக்கணும் அப்படின்றதான் பாயிண்ட்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை சொல்லணும்னு அவசியம் இருக்குன்னு சொல்லிட்டு சிவகுமார் சோ அவருக்கு நிறைய திறன் இருக்கு, நிறைய இதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் அவர் வெளிப்படுத்தல, ஒழுங்கா யூஸ் பண்ணல. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ரெண்டாவது நபர் யாருன்னும் போது ரஞ்சித் சார் தான் இங்க இப்ப இங்க காணாம போயிடுறார், அவருடைய வாய்ஸ் லோவா இருக்கு, எதுவுமே வெளிப்படையா தெரியலன்றதுக்காக ரஞ்சித் அப்படின்னு சொல்ற மாதிரி ஓப்பனா அடிச்சிட்டார் முத்து. அடுத்து தர்ஷிகா வந்து சௌந்தர்யா ரொம்ப சைலண்ட் சைலண்ட் ஆயிட்டாங்க, டிஸ்கஷன்லயும் நிறைய வாய்ஸஸ் கேட்கும், அந்த மாதிரி வாய்ஸஸே கேட்க முடியல. வீக்லி டாஸ்க் கிரியேட்டிவ் எதுலயுமே லோவா இருந்தாங்க, but dressing sense super, but டாஸ்க்ல ரொம்ப லோ சௌந்தர்யா அப்படின்னாங்க. அடுத்து ஆனந்தி வந்து ஜெஃப்ரி டீம் டிஸ்கஷன்ல வந்து ஜெஃப்ரியோட இன்புட்ஸ் எல்லாமே லோவா இருக்கு அப்படின்னு வெளியே டிஸ்கஸ் பண்ணதான் ஒரு மணி நேரம் பேசினாங்கல்ல வெளியே, அந்த டிஸ்கஷனோட வெளிப்பாடு. அடுத்து ஜாக்லின் வந்து சௌந்தர்யோட இது எல்லாமே கம்மியா தான் இருக்கு, பட் ரியலைசேஷன் பண்றதுக்கான டைமும் வீக்கெண்ட்ல அந்த மாதிரி நடந்திருந்தா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறாங்க. சோ அதனால சத்யாவும் நானும் நிறைய பிளான் பண்ணிட்டு இருந்தோம், அது எதையுமே எக்ஸிக்யூட் பண்ணல, அமைதியாவே இருந்தாரு. டீம் டிஸ்கஷன் அவருடைய இன்புட் கூட சொல்லல, அதனால சத்யா தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர். அடுத்து சிவகுமார் ஜெஃப்ரி. சோ ஒரு ஜெஃப்ரி ரொம்ப பீக்கா இருந்தார் போன வாரம், இந்த வாரம் லோ ஆயிட்டாரு. சோ கால்வரி இதெல்லாம் ஆச்சு. கால்வலிலாம் அவங்க டாஸ்க் கொடுத்தாங்க, அவங்க டாஸ்க் கொடுத்து வழி வந்தா அது அவர் மேல தப்பு கிடையாது, ஆப்போசிட் டீம் மேல தான் தப்பு, இவர் மேல கேஸ் எழுதுறது எந்த விதத்தில் நியாயம் எனக்கு தெரியல. அடுத்து பவித்ரா அன்ஷிதா மக்கள் ரோல்ல நிறைய இன்புட் கொடுத்துருக்கலாம், டவுன் ஆயிட்டாங்க அப்படின்றத சொல்லிட்டாங்க. அடுத்து ராணவ் ரஞ்சித் சோ கொஞ்சம் கம்மியா தான் பிளே பண்ணார், ஓப்பன் அப் ஆகல. சௌந்தர்யா வந்து சத்யா சொன்ன வேலையை செஞ்சாரே தவிர்த்து மத்த எதுவும் பெரிய ஈடுபாடுகள்ன்ற மாதிரி ஜாக்லின் சொன்ன ரீசனே தான் சௌந்தர்யாவும் சொல்லிட்டு இருந்தாங்க. அருண் வந்து ஜெஃப்ரி நல்ல பிளேயர், வாய்ப்பு கிடைச்சது ஒழுங்கா கான்ட்ரிபியூட் பண்ணல, எதுவுமே பண்ணல. அடுத்து அன்ஷிதா சாச்சனா நிறைய திங்ஸ் புரிய வைக்கல, இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம், கண்டிப்பா மாற்று கருத்தே இல்ல. ராணியா அவங்க என்ன பண்ணாங்கன்னே அவங்களுக்கு புரியாம போச்சு. ஜெஃப்ரி வந்து சிவகுமார்ல டாஸ்க்ல not active, அதே மாதிரி என்டர்டைன்மெண்ட் ஒழுங்கா பண்ணலன்றதுக்காக சிவா ஜெஃப்ரியை பண்ண, ஜெஃப்ரி சிவாவை பண்ண இந்த ஒரு சம்பவம். அடுத்து சாச்சனா வந்து வர்ஷினி ட்ரை பண்ணிருக்கலாம், சொன்ன விஷயத்த செய்யல, ஐ மீன் அந்த கிளேல சொன்ன விஷயத்துல செய்யல, அதனால இவங்க.
ஃபைனலி ரஞ்சித் வந்து சிவகுமார், ஐ மீன் நிறைய சாத்தியக்கூறுகள் இருந்தது அந்த டாஸ்க் பண்றதுக்கு, பட் இது எதுவுமே பண்ணல. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நிறைய வெளியே வரணும், இன்னும் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகி வெளியே வரணும் அப்படின்றத சொல்றாரு. இதுல வந்து பிக் பாஸ் கலாச்சிருப்பாரு, பெஸ்ட்ல ஒஸ்ட்ல பெஸ்ட் சொல்றேன்ற மாதிரி சொல்லுவாங்க. பெஸ்ட் எல்லாம் வேணாம் ஒஸ்ட் சொல்லுங்கன்ற மாதிரி ரஞ்சித்துக்கு ஒரு இது கொடுத்து வச்சிருப்பார். அதுக்கப்புறம் கோ ஐபிபோ அப்படின்ற சீல் இருக்கு இல்லையா, அந்த சீல் வந்து பவித்ராக்கும் தீபக்கும் அந்த சீல் அடிச்சு முடிச்சிட்டாங்க. இதுதான் தற்போதைய லைவ் நிலவரங்கள். சோ அந்த பவித்ராக்கு அட்வைஸ் பண்ற செக்மெண்ட் இன்னும் கொஞ்சம், சாரி சௌந்தர்யாக்கு அட்வைஸ் பண்ற செக்மெண்ட் இன்னும் கொஞ்ச நேரத்துல லைவ்ல வரும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.